இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பொன்னேரி சைட்டுங்க. இது பொன்னேரியிலேருந்து 2 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து நம்ம சைட்டு வந்து அமைஞ்சிருக்கு. எவ்ரி 2 மினிட்ஸ் வந்து பஸ்ஸு உள்ள ஃபெசிலிட்டியோட நம்ம சைட்டு வந்து இருக்குங்க. இங்கே பஸ்ஸுக்காக நம்ம வந்து ஒரு ஆட்டோவோ காரோ நம்ம வந்து எதிர்பார்க்க தேவையில்ல. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா எவ்ரி 2 மினிட்ஸும் உங்களுக்கு வந்து பஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சைட் பக்கத்தில் இதுதாங்க, அந்த இடத்துல வந்து பஸ்ஸு வந்து நிற்குது இங்கே. அங்கேருந்து வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 500 சாரி ஒரு 2 மினிட்ஸ் கூட ஆகாது நம்ம சைட்டு உள்ளே வர்றதுக்கு. ஒரு 2 செகண்ட்லேயே உள்ளே வந்துடலாம். அது மாதிரி உடைய சைட்டு. இங்கே பார்த்திங்கன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா அதானியுடைய போர்ட்டு வந்து இங்கே டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோடைய ரோடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, 100 ஃபீட் ரோடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. இன்னும் 5 வருஷத்தில் இங்கே நினச்சி கூட நீங்கள் பார்க்க முடியாத அளவுக்கு இது வந்து முன்னேறக்கூடிய இடங்க. இது டெவலப்மெண்ட்டு அவ்வளோ குயிக் டெவலப்மெண்ட்டு. நம்ம ஏற்கனவே இங்கே பார்த்திங்கன்னா 2022 லாஸ்ட்டில் வந்து நம்ம போட்டிருந்தோம். 897 ரூபாய்க்கு நம்ம போட்டோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த இடம் பக்கத்தில் தான் நம்ம போட்டிருக்கோம் 1200 ரூபாய்க்கு. அப்போது உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துலேயே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 300 ரூபாய் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. அப்படின்னா இன்னும் 5 வருஷத்தில் இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பர் சைட் இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தார் ரோட் ஃபெசிலிட்டி, வாட்டர் கனெக்ஷனு, அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்டட் கம்யூனிட்டி போய் எல்லாமே வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.